வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி, நேரம்.
வணக்கம். ஆ
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
மதுரையில இருந்து பேசுறேன்.
மதுரையிலேருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆமா, எனக்கு தான் பார்க்கணும் மேம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
ஏழு அஞ்சு
ஏழு அஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு
ரெண்டு நாற்பது ஏஎம்.
ரெண்டு நாற்பது ஏஎம்.
கடகராசி, பூச நட்சத்திரம், கும்ப லக்னம்.
பிறந்த இடம்மா?
பிறந்த இடம் மதுரை.
மதுரை. கடகராசி, பூச நட்சத்திரம், கும்ப லக்னம்மா.
கும்ப லக்னம். ஆமா.
என்ன கேள்வி கேட்கணுமா?
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்.
ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஏம்மா உங்களுக்கே கொஞ்சம் ஜோசியம் நல்லா வருமேம்மா.
வணக்கம் குருஜி. ஆமா குருஜி, இப்ப இப்பதான் உங்க இதை பாக்குறேன்.
ம் ஆமாம் குருஜி,
எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கு.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது என்ன இது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு நிறைய இருக்குது. ஏம்மா இப்படி கும்பலக்கணம் மாதிரியே பேசுகிறீங்களம்மா? கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு நிறைய இருக்கும்.
சரிங்க.
இதில் எதை எடுத்துக்கிறது? கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிறதா, நிறைய இன்ட்ரெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிறதா? உண்மையில்
இல்லைங்க குரு. ஆ ஓகே சொல்லுங்க.
உண்மையிலே உங்களுக்கு நல்ல ஜோதிட திறமை வருமா, விட்டுறாதீங்க.
ம்.
உச்சனுடைய வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார் புதன்.
ஆ சரிங்க குருஜி.
இது வந்து ஒரு அட்டகாசமான அமைப்பு. சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருந்து சூரியன் அப்படியே கிரகண தோஷத்தில் அடைஞ்சிருந்தாலும் கூட சூரியன் உச்சமாக இருக்கிறார்.
சரிங்க ஜி. சரிங்க ஜி.
ராசிக்கு பத்தாம் இடத்தை சூரியன் தொடர்பு கொள்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சுக்கிரதசையே வரப்போகுது. உங்களுக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கும்.
சரிங்க ஜி. எ- எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
நான் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஃபீல்டுலயே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா?
ம்
இன்னொன்னு குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சி அதுக்கும் ட்ரை பண்றேன். இது ரெண்டுல எது கிடைக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு?
டீச்சராக ஒர்க் பண்ணணும்னா என்னுடைய சுபத்துவ விதி என்ன?
சரிங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆ, குரு பத்தாம் இடத்துல இருக்கணும். இருக்குதா?
ஆ ஆமா ஜி.
அரசு, வங்கித்துறை, சொல்லிக் கொடுத்தல் போன்ற அமைப்புகளில் பத்தாம் இடத்தோடு உங்களுக்கு குரு சார்ந்த விஷயங்களில் தான் உங்களுக்கு இது கிடைக்கும். டீச்சிங்லேயும் கிடைக்கும், கல்வித்துறையிலையும் கிடைக்கும். குரு இதுலேயே வந்து கல்வித்துறையிலையும் கிடைக்கும். கல்வித்துறைக்கும் அதிபதி அவர் தான்.
ஆ
பத்தாம் இடத்தை புதனும் பார்க்குறார்ல.
சரிங்க ஜி. சரிங்க குருஜி.
பத்தாம் இடத்தை புதனும் அதீத சுபத்துவத்தோடு பார்க்கிறார். அப்போ பள்ளி கல்வித்துறைகள்லேயும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படியோ உயர்நிலை பதவி கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வலிமையாகவே இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நேரடியான அதிகாரம் இருக்கக்கூடிய தாசில்தார், கலெக்டர் இந்த மாதிரியான வேலை கிடைக்காது.
சரி. Okay G. Okay Guruji.
நிர்வாகத்துறையில், பொதுப்பணித்துறையில் நேரடியாக தாசில்தார்னு சொல்லப்படக்கூடிய, கலெக்டர்னு சொல்லப்படக்கூடிய, காவல்துறைன்னு சொல்லப்படக்கூடிய இதில் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ
சர்வீஸு சம்மந்தப்பட்ட, கல்வித்துறை சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான அமைப்புகளில் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஜி.
ஏன்னா சனி சிம்மத்தை பார்த்துட்டார். சனி சிம்மத்தை பார்த்தாலும் சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறது ஓரளவில் நல்ல அமைப்பு. சூரியன் அம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு. உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்குமா? இப்போ தான் ரெண்டு வருஷமாக உங்களுக்கு டைம் சரியில்லையே, அஷ்டம சனியில்.
ஆமா ஆமா ஜி. அதுல இருந்து தான் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஆ, பட்ட அடியில் வந்து என்னடா இப்படி அடி வாங்குதேன்னு சொல்லிட்டு ஜோசியத்தை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமா
கரெக்டாக ரெண்டு வருஷமாக.
ஆமா ஆமா அதனாலதான் அந்த கொஞ்சம் அப்படின்னு சொன்னேன்.
நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன் பாருங்க, அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நீங்கள் அப்படியே கடவுளை அதிகமாக கும்பிட்றது, ஜோசியத்தை அதிகமாக பார்க்குறதுன்னு அப்போ தான் வந்து எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்றதை பார்த்துட்டு அதுலேருந்து ஜோசியத்தை கற்றுக்க ஆரம்பிப்பீங்கன்னு சொன்னேன்னா
ம். ஆமா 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 குருஜி, ஆமா குருஜி, ஆமா ஆமா ஜி.
கரெக்டாக வந்துருச்சா உங்களுக்கு? கவலைப்படாதீங்க. கேது தசையிலுடைய ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழாம் மாதத்திற்கு பிறகு பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய புதன் பக்தியில் உங்களுக்கு அரசு வேலை, அரசு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே அதற்கான அமைப்புகள் வந்துடும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம்.